அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, வாழ்க்கையை பற்றி நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த மூன்று இடங்களுக்கு சென்று பார்த்து வர வேண்டும். ஒன்று மருத்துவமனை, இரண்டு சிறைச்சாலை, மூன்று சுடுகாடு. ஆரோக்கியத்தை விட மற்ற எதுவுமே பெரிதில்லை என்பதை நமக்கு மருத்துவமனை புரிய வைக்கும். சுதந்திரத்தை விட விலை மதிப்பானது வேறு எதுவும் இல்லை என்பதை சிறைச்சாலை நமக்கு புரிய வைக்கும். உயிரோடு வாழ்வதை விட பெரியது எதுவும் இல்லை என்பதை நமக்கு சுடுகாடு புரிய வைக்கும். இதுவரை வாழ்ந்த வாழ்வை அழிக்கவும் முடியாது, இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. கற்றுக்கொண்ட பாடங்கள்தான் நமக்கு கடக்க உதவுகிறது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்வில் என்றும் நிம்மதிதான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.